வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. குருவின் திருவடி போற்றி. திருவடி சரணம். அன்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கமும் நல்வாழ்த்துக்களும். சற்று நிமிர்ந்து அமர்ந்து கொண்டு கைகளை கோர்த்து கண்களை மூடி சற்று நேரம் மூச்சை கவனிக்க வேண்டும். குறிப்பாக தண்டுவட சுத்தி மூலாதாரத்திலிருந்து மூச்சை எடுத்துக்கொண்டே துரியம், மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம். அப்படியே செய்து பாருங்க. மூலாதாரத்திலிருந்து மூச்சை எடுத்துக்கொண்டே துரியம், விட்டுக்கொண்டே மூலாதாரம். தொடர்ந்து இப்போ மூச்சை எடுத்துக்கொண்டே துவாதசாங்கம் வரைக்கும் உயரணும். மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம். மூச்சை எடுத்துக்கொண்டே துரியங்கடந்து துவாதசாங்கம், மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம். இன்னும் 2-3 முறை. இவ்வாறு செய்யும் போது பிரணவ சரீரம் விரியும்.
இன்னும் மூச்சை எடுத்துக்கொண்டே சக்தி களம் உயர்ந்து விரிவடைகிறோம். மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம். இப்படி மூச்சு எடுக்கும்போது அந்த சுழுமுனை நாடிய நினைவோடு மூச்சை எடுத்துக்கிட்டே உச்சி கிடந்து சக்தி களம் உயர்றோம், விரிகிறோம். மூச்சை விட்டு கொண்டே கீழே மூலாதாரம் வரைக்கும். மூலாதாரத்திலிருந்து மூச்சு எடுத்துக்கொண்டே சக்தி களமாக உயர்ந்தும் விரிந்தும் சக்தி களத்தை பார்க்கணும் பாவனையோடு. அப்படி ஒரு 2-3 முறை செய்து கொள்வோம். மூச்சு எடுத்துக்கொண்டே துரியம் கடந்து சக்தி களமாக உயர்ந்தும் விரிந்தும் பிரபஞ்சத்தை கண்டு கொண்டோம். அமைதி. பிரணவ சரீரம் பிரபஞ்சம் முழுவதும் விரிந்து நிற்கிறது. அந்த உணர்வு அப்படியே இருக்கட்டும். இருந்து கொண்டு பெற்றோர்களை கண்டு நன்றி உணர்வோடு வணங்கி நல்லாசி பெற்றுக்கொள்கிறோம். ஆசான் அருள் தந்தவர்களைக் கண்டு நன்றி உணர்வோடு வணங்கி நல்லாசி பெற்றுக்கொள்கிறோம். இப்படி சக்திகளமாகவே விரிந்து இருக்கலாம். இப்போ நமது வீடு இல்லம் முழுமையும் பாவனையும் செய்யலாம். வீடு முழுவதும் மானசீகமாக மனவிரிந்து பாருங்கள். நாம் அமர்ந்துள்ள இல்லம் முழுமையும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையே சேவிக்கின்றது.
நாம் அமர்ந்துள்ள இல்லம் முழுமையும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையே செய்விக்கின்ற சங்கல்பம், பாவனை, இன்னும் உணர்வு பூர்வமா சக்திக்களமாக விரிந்தும் இல்லம் முழுவதையும் கண்டுகொண்டோம். நாம் அமர்ந்துள்ள இல்லம் முழுமையும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையே சேவிக்கின்றது. நமது இல்லம் அருளும் பொருளும் நிறைந்த இல்லமாக திகழட்டும். இந்த இல்லத்திலே வாழ்வோர், வந்து தங்கி செல்வோர், அன்றாடம் வருவோர் அனைவரும் மன நிறைவும் மன அமைதியும் பெறுவார்களாக. மீண்டும் சக்திக்களமாக விரிந்து சக்தி களத்தை கோல வடிவில பார்க்கணும். கோடான கோடி நட்சத்திரங்களோடு கூடிய இருண்ட வெளி. பொறுமையா மனமிதி கொண்டு பார்க்கணும். பேரியக்க மண்டலம், பிரபஞ்சம் மிக பெரிய கோள வடிவிலே கோடான கோடி நட்சத்திரங்களோடு கூடிய இருண்ட வெளி. இந்த இருண்ட வெளியில்தான் தூய இறைசக்தி, வான்காந்த பேராற்றல், சிவசக்தி நிரம்பி நிற்கிறது. நமது உடலுக்குள்ளாகவும் நிரம்பி நிற்கிறது. நாம் ஒவ்வொருவரும் இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்த ஒரு சிறு பகுதி.
மிகப்பெரிய கடலில் ஒரு துளி நீர் எப்படியோ அப்படியே நாம் ஒவ்வொருவரும் இந்த மிகப்பெரிய பிரபஞ்சத்திலே ஒரு சிறு பகுதி, இணைந்த பகுதி. சிறு பகுதி என்றாலும் முழு பிரபஞ்சமாகவே இருக்கிறோம். உடல்தான் சிறு பகுதி. காந்தம் என்கிற நிலையில் பிரபஞ்சமாகவே இருக்கிறோம். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில். நல்ல பொறுமையா பாவனையோடு சங்கல்பத்தோடு தன்னை பிரபஞ்சமாகவே பாவிக்கிறோம். பிரபஞ்சம் முழுமையும் உணர்வில் வியாபித்து இருக்கின்றோம். உணர்வு பிரபஞ்சம் முழுவதும் வியாபிக்கட்டும். இதுதான் பிரம்மம், பிரம்ம சக்தி. தற்பரம், தன்னை பரம்பொருளாக பிரம்மமாக உணர்கின்றோம். தன்னை பேரியக்க மண்டலமாக பிரம்ம சக்தியாக விரிந்து உணர்கின்றோம்.
பிரம்ம சக்தி, பிரபஞ்ச சக்தி. பிரபஞ்சம் முழுமையும் வியாபித்து, உணர்வோடு வியாபித்து தன்னை சர்வேஸ்வரனாக சர்வஞனாக பிரபஞ்சம் முழுமையும் வியாபித்து உணர்வாக அதற்கு அப்பால் விரிகின்ற போது சிவமாக எல்லையற்ற சிவக்களம். இங்கு இயக்கம் அடக்கமாக சுத்தவெளி சிவக்களம். கும் இருட்டு. எல்லையற்ற உணர்வு. எல்லையற்ற கும் இருட்டு, யாதொரு காட்சியும் இன்றி இருளோடு இருளாக எல்லையற்று வியாபித்து சூனிய நிலை. இல்லாத நிலை.
சிவநிலை. இப்போ இந்த சிவநிலையில் இருந்து கொண்டே பிரபஞ்சத்தை அகக்காட்சியாக பார்க்கலாம். தனக்குள்ளேயே பிரபஞ்சம், சக்தி களம், சிவத்துக்குள் சக்தி அடக்கம், பேரியக்க மண்டல காட்சி, கோடான கோடி நட்சத்திரங்கள், பேரியக்கம் தன்னகத்தே காணுகின்றோம். தனது உடலாக பிரபஞ்ச தோற்றம், தனது உயிர் சக்தியாக வான்காந்த சக்தி. இதுவே தன்னை விஸ்வரூபமாக, தன்னை எல்லையற்ற உணர்வாக உணர்ந்து அறிகின்றோம். இதுவே பேரறிவு. பிரபஞ்ச இயக்கம் என்பது உடல், வான்காந்த ஆற்றல் நமது உயிர் சக்தி. நான் என்பதோ எல்லையற்ற உணர்வு. வாழ்க வளமுடன். தவத்தினை நிறைவு செய்கிறோம்.
மெதுவாக சுருங்கி, உணர்வு பூர்வமாக சுருங்கி உடல் உணர்வு, உடலை சற்று தளர்த்தி உடல் உணர்வு, உடலாக இருப்பதும் நானே, உயிராக இயங்குவதும் நானே, எண்ணங்களாக எழுந்து அலைவதும் நானே, பிரபஞ்சமாக விரிந்திருப்பதும் நானே, எல்லையற்ற சிவமாக ஆனந்தமய கோஷமாக நானே. என்னை தவிர்த்து பிரிதொன்றும் இல்லை. பிரிது ஒன்றினால் எனக்கு பாதிப்பும் இல்லை. நான் சுதந்திரன், முக்தன். வாழ்க வளமுடன். நிறைவு செய்து சற்று நேரம் அனுபவத்தை நினைவு கூர்கிறோம். புரிந்ததை நினைவு கூர்கிறோம். உணர்ந்து புரிந்து கொண்டது எப்போதும் நம் நினைவில் நிலை கொள்ளட்டும். மறவாத நிலை, இமைப்பொழுதும் மறவாத நிலை. இந்த நான் என்கிற வஸ்துவே அனைத்து பிற வஸ்துக்களாகவும் பிரபஞ்சமளவுக்கு வஸ்துக்களாகவும் எல்லையற்ற உணர்வாகவும், ஒன்லி செல்ஃப் எக்ஸிஸ்ட், சுயம் சர்வமயம், சுயம் சர்வமயம்.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். வேதாத்திரி மகரிஷி ஆன்மீக கிராமம் வாழ்க வளமுடன். வேதாத்திரி மகரிஷி ஆன்மீக கிராமம் வாழ்க வளமுடன். வேதாத்திரி மகரிஷி ஆன்மீக கிராமம் வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்வில் எல்லா வளங்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு இனிதே வாழ்க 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 வளம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நிறைவு.